மகர ராசியில் பிறந்தவர். நானும் தான் இருப்பார். பெரிய கதையாசிரியராக இருப்பார், பெரிய கவிதை எழுதுவார். நியூமராலஜிங்கிறது அவங்களோட பிறந்த எண்.
அஸ்ட்ராலஜிஸ்ட்டுக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன வித்தியாசம்? அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் உங்கள் வேதை கார்த்திக். நமது வேதை கார்த்திக் யூடியூப் சேனலில் ஊர் சுற்றலாம் வாங்க அப்படிங்கிற நிகழ்ச்சியை மிக சிறப்பான முறையில் நான் செஞ்சுட்டு வரோம். அந்த நிகழ்ச்சி மக்களிடையே பெரும் வரவேற்பு அளித்திருக்கு. அந்த வகையில் நம்ம இந்த வாரம் யாரை பார்க்க போகிறோன்னா, நியூமராலஜிஸ்ட், அதாவது எண் கணித முறைப்படி சாதகங்களை கணித்து அருமையாக சொல்லக்கூடிய ஒரு நியூமராலஜிஸ்ட் தான் பார்க்க போகிறோம். அவங்க யார், எங்கேருந்து வந்திருக்காங்கன்னா, வேதாரண்யத்திலிருந்து நெய்விளக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிராமத்திலிருந்து இருக்கக்கூடிய எஸ்டி சாமிநாதன், அதாவது உயர்திரு எஸ்டி சாமிநாதன் அவர்களை தான் நம்ம சந்திக்க போகிறோம். வாங்க நம்ம சந்திக்கலாமா? வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார்.
சார், நியூமராலஜிஸ்ட் அப்படிங்கிற விஷயங்களை வந்து நம்ம உங்ககிட்ட இப்போ தெரிஞ்சுக்க நம்ம யூடியூப் சேனலில் நம்ம நேயர்களுக்கு சொல்ல வந்திருக்கோம்.
சரி,
அதாவது சார், முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, நியூமராலஜிஸ்ட்டுக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன வித்தியாசம்? அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறது என்னென்னா, சாதகத்தை கணித்து நம்மளோட இது சொல்கிறோமோ. நியூமராலஜிஸ்ட்டுக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன வித்தியாசம் சார்? என்ன வேறுபாடு?
இப்போ பொதுவாக சொல்ல போனீங்கன்னா சார், அஸ்ட்ராலஜிங்கிறது வந்து ஒரு கிரகங்களோட அடிப்படையில் அவங்களோட லக்கணத்தில் என்ன இருக்குது, அந்த 1ஆம் இடத்துல என்ன இருக்குது, 2ஆம் இடத்துல என்ன இருக்குன்னு 9 கிரக கணிப்புகளை பற்றி இருக்கிற கிரகங்களுக்கு வச்சு ஒரு கணிச்சு சொல்லக்கூடிய ஒரு ஜாதகம் அஸ்ட்ராலஜி. நியூமராலஜிங்கிறது அவங்களோட பிறந்த எண்ணை கணிச்சு சொல்லக்கூடிய எண்களாக இருக்குது. உதாரணமாக ஒரு 1ஆம் தேதி பிறந்த ஒருத்தர் வந்து சூரிய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கிறார். அவர் சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவருக்கு அவர் ஒரு நல்ல பேச்சாற்றல் இருக்கும், அவருக்கு கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் வர வாய்ப்பு இருக்கும், கண்ணாடி போடுற வாய்ப்பு இருக்கும். ஆனால் ஒரு நல்ல ஒரு வழக்கறிஞராகவோ ஒரு தரகராகவும் அந்த அளவுக்கு உயர்ந்து போகிற அளவுக்கு 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் 10ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் 19ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் 28ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் இவங்கெல்லாம் சூரிய ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அது நல்லா சிறப்பாக இருக்கும். அடுத்து கேளுங்க சார்.
சார், அருமையாக சொன்னீங்க சார். நியூமராலஜிக்கும் அஸ்ட்ராலஜிக்கும் என்ன வித்தியாசங்கிறத, வேறுபாடுங்கிறத சூப்பராக சொன்னீங்க. நம்ம நேயர்களுக்கு அருமையாக புரிஞ்சிருக்கும் சார். இப்போ என்னன்னா, அஸ்ட்ராலஜியில் நியூமராலஜி ரெண்டு இருக்குல்ல சார். அஸ்ட்ராலஜியில் ஒரு சாதகக்காரர் இதனால் பாதிக்கப்படுவார், இன்ன நெகட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும் அப்படிங்கிறத அஸ்ட்ராலஜியில் சொல்லலை. ஆனால் அதே மாதிரி நியூமராலஜியில் ஒரு பாசிட்டிவான திங்கிங் விஷயங்களுக்கு இடையே நெகட்டிவான தாட்ஸ், அதாவது ஒரு ஒன்றாம் நம்பரில் ஒன்றாம் நம்பர் ராசிக்காரருக்கு இப்படியெல்லாம் வாழ்வார், இப்படியெல்லாம் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிற விஷயத்த மென்ஷன் பண்ணீங்க. அவருக்கான இந்த விஷயத்த பண்ணுனா இவ்வளோ ஒரு ப்ராப்ளம் வரும், அவருக்கான நெகட்டிவ் தாட்ஸான விஷயங்கள் எதுவும் இருக்குதா? நம்ம உங்களோட நியூமராலஜிஸ்டில் அதே மாதிரி எதுவும் எண்ணங்கள் இருக்குதா?
கண்டிப்பாக சார், நல்ல கேள்வி கேட்டிருக்கீங்க. இப்போ சூரிய ஆதிக்கத்தில் இப்போ வந்து ஏற்கனவே நான் உங்களோட பாசிட்டிவாக உள்ளதெல்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். இப்போ ஒவ்வொரு ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒவ்வொரு நெகட்டிவானதையும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சூரிய ஆதிக்கத்தில் பிறந்த ஒருத்தருக்கு வந்து கண் அவருடைய ஜாதகத்தில் இப்போ நீங்கள் அஸ்ட்ராலஜியில் வந்து போய் பார்க்குறீங்கன்னு வச்சிங்களேன், நியூமராலஜி இல்லாமல் அது என்ன நோய் வருங்கிறத வந்து குறிப்பாக சொல்ல முடியாது. இப்போ 8, 17, 26 அந்த தேதியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் ஒரு வலிப்பு நோய் இந்த மாதிரி, ஏன்னா அது வந்து அவங்களோட கிரகம் நீசம் பெற்று இருக்கிறத வச்சு அவங்க சொல்லுவாங்க. இது மாதிரி சூரிய ஆதிக்கத்தில் பிறந்த ஒருத்தருக்கு அவரோட கண் அவருக்கு வந்து சூரியனுடைய கிரகம் ஒரு பாதிப்பில் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கண் சம்மந்தப்பட்ட நோய் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சந்திர ஆதிக்கத்தில் பிறந்த ஒருத்தருக்கு அவங்களுடைய கிரகம் வந்து நீசம் பெற்று இருந்தால் இல்லை பகை கிரகமாக இருந்தால் அவங்களுக்கு நீர் சம்மந்தப்பட்ட வியாதி வரும். நீர் சம்மந்தப்பட்ட வியாதி, ரத்த கொதிப்பு கூட நீர் சம்மந்தப்பட்ட வியாதி தான், அந்த மாதிரி சொல்லுவாங்க. அடுத்தபடி குரு ஆதிக்கத்தில் பிறந்த ஒருத்தருக்கு அந்த குரு நீசம் பெற்றிருந்தாலோ பகை கிரகமாக இருந்தாலோ அவங்களுக்கு இந்த தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், தோல் நோய்கள், சொரியாஸ் இந்த மாதிரி வர வாய்ப்பு இருக்குது. அதை அவங்க ஜாதக அடிப்படையில் அந்த இதுபடி பார்த்துக்கணும். அடுத்தபடி நாலாம் எண்ணாகிய ராகு ஆதிக்கத்தில் பிறந்தவங்களுக்கு அந்த ராகு பகவான் வந்து பகை கிரகமாக இருந்தால் அவங்களுக்கு ஒரு ரொம்ப ஒரு அந்த ஒரு தோல்வி பயம், ஒரு மந்திரம், மாயம், சாஸ்திரம், இந்த கோயிலுக்கு போகிறது, இந்த கயிறு கட்டுறது, மந்திரிக்கிறது, எலுமிச்சை மழை வெட்டுறது, இந்த மாதிரி தாக்கங்களை ஏற்படுத்தும் அந்த ராகு பகவானுடைய பவர். அது அந்த மாதிரி அது எல்லாருக்கும் நான் சொல்ல வரல, அந்த ராகு பகை கிரகமாக இருக்கிறவங்களுக்கு அது அந்த மாதிரி அந்த மாதிரி ஒன்று இருக்குது. அடுத்தபடி பார்த்தீங்கன்னா புதன். புதன் வந்து பாசிட்டிவாக இருக்கும்போது எந்த ஒரு இதுவும் கிடையாது, நல்லாயிருக்கும். அது நெகட்டிவாக இருக்கும்போது இந்த காக்கா வலிப்பு இந்த மாதிரி நோய்கள்லாம் வரும். இதை ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேன். அதேமாரி குரு சுக்கிரன் அடுத்தது ஆறாம் எண்ணுன்னு சொல்லக்கூடிய சுக்கிரனுடைய இது நெகட்டிவாக இருந்தாலோ பகை கிரகமாக இருந்தாலோ அவர் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சம் பெற்றிருந்தாலும் அவர் நல்ல செல்வந்தராகவும் நல்ல பேர் உள்ளதாக அந்த அளவுக்கு நல்ல லெவலில் இருப்பார். அவர் நீசம் பெற்றிருக்கிற காலத்தில் அவருக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த பெண்களால் அவப்பெயர்களை அவரே ஏற்படுத்தி கொடுவார். அவங்க அவப்பெயர்கள்னு சொல்கிறதுக்கு இல்லை, அவரே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. அந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. அடுத்தபடி இந்த ஆறாம் எண்ணுக்குள்ளே அது இந்த ஏழாம் எண்ணில் உள்ளவங்கெல்லாம் எப்படின்னு கேட்டிங்கன்னா உச்சம் பெற்ற கிரகமாக இருந்தால் ஒரு பெரிய நாடக ஆசிரியராக இருப்பார். அதே போல் அவர் ஒரு பெரிய எழுத்தாளராக இருப்பார், பெரிய கதையாசிரியராக இருப்பார், பெரிய கவிதை எழுதுவராக இருப்பார், சரி பாடலாசிரியராக கூட இருப்பார். இந்த ஏழாம் எண்ணில் பிறந்தவங்கெல்லாம் அது அந்த ராகு பகவானுடையது. இது அது அவங்கள கேது பகவானுடையது. அவங்களுடைய இது பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஏழாம் எண்ணில் வந்து அதுக்கு அடுத்தபடி எட்டாம் எண்ணுக்கு வந்துடுறோம். இந்த சனி கிரகத்தில் வந்து நெகட்டிவ்க்கு தான் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் பலவாட்டி. சனி கிரகம் நெகட்டிவாக இருக்கிறவங்களுக்கு அந்த மூட்டு வலி, மூட்டு நோய், பல்லு வலி, பல்லு சம்மந்தப்பட்ட நோய்கள், இந்த மாதிரி நோய்கள்லாம் அவங்கள அதிகமாக இது பண்ணும். ஒரு உதாரணத்துக்கு அந்த மூட்டு பிரச்சனைகளுக்கு கால்சியம் குறைபாடு அந்த ஏற்படும் அப்படிங்கிறது தான் அந்த சனி கிரகத்தோட கதிர்வீச்சு குறைபட்டால், அது நெகட்டிவாக இருந்தால், பகை கிரகமாக இருந்தால் அவங்க பிறந்தப்ப அது அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தபடி செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகத்துக்கு வந்து அது வந்து மொத்தத்திலே அது எல்லாத்துக்குமே டோட்டலாகவே எல்லாத்துக்குமே ஒரு பவராக இருக்கக்கூடியது. அதுமாரி ஒரு உச்சமான கிரகமும் இல்லை. அது வந்து ரத்த கொதிப்பு இது மற்ற நோய்களை எல்லாம் கொஞ்சம் கல்லீரல் சம்மந்தப்பட்ட நோய்கள், கிட்னி சம்மந்தப்பட்ட நோய்களை எல்லாம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு கிரகம் அதுவும் அப்படி இருக்கும். இது வந்து நியூமராலஜியில் நம்ம சொல்கிறோம். அஸ்ட்ராலஜிலையும் நம்ம அதில் பயன்படுத்துகிறோம், இல்லைன்னு இல்லை. நான் அஸ்ட்ராலஜியை தவறுன்னு நான் சொல்லலை. நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தி கொண்டு வந்தது அஸ்ட்ராலஜி தான். இந்த நியூமராலஜிங்கிறது வந்து எண் கணிதப்படி வந்தது வந்து இப்போ நியூமராலஜி வந்து அஸ்ட்ராலஜி வந்து பார்த்தீங்கன்னா சார், அஸ்ட்ராலஜியில் வந்து ஒரு பரிகாரம் சொல்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஒரு இந்த மாதிரி ஒரு சொல்லும் பொழுது இது இந்துக்களுக்கோ மட்டும் பொருந்தும், இஸ்லாமியர்களுக்கு ஒரு கிறிஸ்தவ மக்களுக்கு அது பொருந்தாது. ஏன்னா அவங்க அதை செய்ய மாட்டாங்க. ஆனால் இந்த நியூமராலஜியில் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் அது மாதிரி சரியாக வருது. இப்போ உதாரணத்துக்கு நேற்று இந்த கிரிக்கெட் போட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், அந்த இப்போ இவர் அவுட் ஆகிடுவார் அப்படின்னு நான் சொன்னேன். நான் சொல்லி கொஞ்ச நேரத்தில் அவர் அவுட் ஆகிட்டார். அவர் நீங்கள் ஏன் சொன்னீங்க, நீங்கள் சொன்னதுனால தான் அவர் அவுட் ஆகிட்டார் அப்படின்னு சொன்னார். அப்படி நான் சொல்ல வரல. அவர் சந்தித்தது 12வது ஓவர்னா 12 6 72, ஒரு ஓவருக்கு 6 பந்து, 12 6 72, 72 பந்துகளை சந்திச்சிருந்தார். இந்த 72ங்கிறது 7 2 9. அப்புறம் அதில் எந்த எண்ணை கூட்டுனா 8 வருமோ அந்த பாலில் அவர் அவுட் ஆவார்னு நான் சொன்னேன். அவர் அதுமாரி அவுட் ஆனார். அப்போ ஆனால் நான் அதை அவர்கிட்ட அந்த விஷயத்தை சொல்லலை, இவர் இப்படி அவுட் ஆக போகிறாருங்கிற விஷயத்தை நான் சொல்லலை. அந்த மாதிரி இருக்கும். இந்த அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னாக்கா, அஸ்ட்ராலஜி நியூமராலஜி பற்றி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். அதில் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பார்த்தீங்கன்னா மகர ராசியில் பிறந்தவர், நானும் தான். அவருக்கு 2 பெண் குழந்தைகள், எனக்கும் 2 பெண் குழந்தைகள். அவர் மனைவி அவரோட கொஞ்சம் குண்டாக இருப்பாங்க, என் மனைவியும் அந்த மாதிரி தான். அவரும் ஒரு லவ் மேரேஜ் பண்ணவர் தான், கிட்டத்தட்ட நானும் அந்த மாதிரி தான். ஆனால் அஸ்ட்ராலஜியில் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் அவர் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர், நான் எப்படி ஒரு சாதாரண ஒரு சோதிடராக இருக்கிறேன். அப்போ அந்த பொருளாதாரத்தை தீர்மானிக்கக்கூடியது எதில் இருக்குது? நியூமராலஜியில் தான் இருக்குது. ஏன்னா அவர் பிறந்த தேதி குரு ஆதிக்கம் உள்ள 12/12/1949 அவர் பிறந்த தேதியில். அப்போ 12ங்கிறது 1 2 3 குரு ஆதிக்கத்தில் பிறந்திருக்காரு. நான் 7ஆம் எண்ணில் கேது ஆதிக்கத்தில் பிறந்தாள். கேது ஆதிக்கத்தில் பிறந்தவங்க குரு ஆதிக்கத்தை கேது எப்படி இருக்கும்? ஒரு ஜோதிடத்திலே சொல்லுவாங்க, கேது மாரி கெடுக்கிற கிரகமும் இல்லை, குரு மாரி கொடுக்குற கிரகமும் இல்லை. அவர் குரு ஆதிக்கத்தில் பிறந்திருக்காரு, அவர் வாழ்க்கையோட உச்சத்தில் இருக்கிறாரு.
நான் இங்கே வாழ்க்கையோட நான் கீழே இருக்கிறேன், அவர் மேலே இருக்கார். ஆனால் எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. ஆனால் மெயினாக நம்ம எதிர்பார்க்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, பொருளாதாரமும் நம்மளோட லைஃபும் தான் நம்ம எதிர்பார்க்குறோம். இது நம்மளோட நீண்ட லைஃப் வேணும், அது ரொம்ப அவசியம். நிறைய பொருளாதாரம் வேணும், இது ரொம்ப அவசியம். இதில் பொருளாதாரத்தை தரக்கூடியதை வந்து தெளிவாக சொல்லக்கூடியது வந்து அஸ்ட்ராலஜியோட நியூமராலஜி ரொம்ப துல்லியமாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார், மிக்க மகிழ்ச்சி. அதாவது இதுவரை நியூமராலஜினா என்ன அப்படிங்கிறத இதுவரை நம்ம சேனலுக்கு வந்து மிக சிறப்பான முறையில் எங்களுக்கு விளக்கம் அளிச்சிருக்கீங்க. ரொம்ப உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக விரயம் பண்ணதில் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இதுவரை நியூமராலஜினா என்ன அப்படிங்கிறத வேதாரண்யம் வட்டம் நெய்விளக்கு அப்படிங்கிற ஒரு அற்புதமான கிராமத்தில் இருந்து சிறப்பான முறையில் விளக்கம் அளித்த மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய உயர்திரு எஸ்டி சாமிநாதன் சார் அவர்களுக்கு எங்களது டெல்டா ரெக்கார்டிங் ஸ்டுடியோ நிறுவனம் சார்பாகவும் ஊர் சுற்றுலா வாங்க நிகழ்ச்சியின் சார்பாகவும் மிக்க மகிழ்ச்சியும் நன்றி கலந்த வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, அதாவது உங்களுக்கு வந்து நியூமராலஜியில் சந்தேகம் இருக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மிக விரைவில் நாங்கள் வந்து சாரை வச்சு லைவ் டெலிகாஸ்ட் நம்ம யூடியூப் சேனலில் நேரடி ஒளிபரப்பு பண்ண போகிறோம். அதற்கான தொடர்பு எண்ணும் மிக விரைவில் நாங்கள் தர இருக்கிறோம். வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் உங்களோட சந்தேகங்களுக்கு சார் விளக்கம் அளிக்க போகிறாங்க நியூமராலஜி மெத்தட் படி. நீங்களும் கேட்டு நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இது முழுக்க முழுக்க பொது சேவையின் அடிப்படையில் நான் இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு கொண்டிருக்கிறோங்கிற மிக்க மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு வேலையில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம் சார். மிக்க மகிழ்ச்சி. Thank you.